ஹாஸ்பிட்டலுக்குள்ள நுழையிறதுக்கே பயமா இருக்கு. உள்ள போனவனுடைய ப்ரெஷர் எடு, சுகர் எடு, பிபி எடு, என்னோட இசிஜி எடு அப்படின்றான். அப்புறம் ஸ்கேன்லாம் எழுதி கொடுக்குறான். எல்லாம் எடுத்து பல லட்சங்களை செலவு பண்ணி உள்ள வச்சு பார்த்தாலும் கூட திருப்தி அடைய மாட்டேங்குது. சரி, இந்த ஹாஸ்பிட்டலில் தான் சரி பார்க்க மாட்டுறாங்க, சரியா பார்க்க மாட்டுறாங்க, நம்ம வேற ஹாஸ்பிட்டலுக்கு போவோம் அப்படின்னு அங்க எடுத்த ஸ்கேன் ரிப்போர்ட் எல்லாத்தையும் எடுத்து கொண்டு போய் வேற ஹாஸ்பிட்டலில் போனா, இல்ல இல்ல நீ அழி, போட்டோ கொட்டலாம் அழி, மறுபடியும் மறுபோடு, இந்த போட்டா தூக்கி சொன்ன மாதிரி மறுபடியும் போடுங்கிற மாதிரி அவன் எழுதி கொடுக்குற அதே ஸ்கேன் சென்டர்ல தான் போய் எடுக்கணும். அவன் சொல்ற இது இசிஜி எல்லாம் மறுபடியும் எடுக்கணும். எங்க போவாங்க ஏழை மக்கள்லாம்? அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக ஒரு ஸ்பெஷலான ஒரு கண்டென்ட் கொண்டு வந்திருக்கிறேன். யூடியூப்ல எத்தனையோ வீடியோக்கள் பார்த்துருப்பீங்க. நம்ம ஸ்டைலு கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்கும், ஆனால் இன்னும் துல்லியமாக இருக்கும், எதிர்பார்க்காத கண்டென்ட்டாக தான் இருக்கும். அது திருமணத்தை பற்றி பேசலாம்னு இருந்தேன். சரி, அது ஒரு நாளைக்கு எடுத்துக்குவோம். ஏன்னா ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கிறோம், நம்ம ஜூம் மீட்டிங்ல இருக்கு, டெலகிராமில் இருக்குது. அது தொடர்ச்சியாக இன்னொரு நாளைக்கு பார்ப்போம். இன்னைக்கு எனக்கு ஒரு இது ஞாபகம் வந்தது, சரி அதை வச்சு பேசிடுவோம் அப்படின்னால வந்துட்டேன். என்னன்னா, Heart Attack. Heart Attack யாருக்கு வரும், யாருக்கு வராது? சாதாரணமாக சின்னதாக வந்து ஒரு கேஸ் ட்ரபிள் மாதிரி நெஞ்சு வலி வருதுனாலே உடனே ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம். வயசு 40 வயசை கடந்துட்டோம்னாலே நெஞ்சு வலினா உடனே ஹார்ட் அட்டாக்காக இருக்குமோ? இன்னைக்கு சின்ன குழந்தைகளுக்கெல்லாம் Heart Attack வருது இல்லையா? பள்ளிக்கூடம் போகிற பிள்ளைகளுக்கெல்லாம் பொதி மூட்டை சமக்கிற மாதிரி சமக்க வச்சு நெஞ்சு வலி வருது. நெஞ்சு வலினா உடனே Heart Attack வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சரி, அது உண்மையிலேயே Heart Attack தானா? எப்படி கண்டுபிடிக்கிறது? ஒரு கேஸ் ட்ரபிளாக கூட இருக்கலாம்ல. எங்க போவாங்க? சாதாரண ஒரு கேஸ் ட்ரபிளுக்கு பல லட்சங்களை செலவழித்து விட்டுறாங்க. அப்போ உண்மையிலேயே Heart அட்டாக்ங்கிறது எப்படிதான் கண்டுபிடிக்கிறது? ஜோசியத்துல கண்டுபிடிக்கலாமா? கண்டுபிடிக்கலாம். இருந்தாலும் ஒரு மருத்துவர் அணுகி அதை தந்தாப்புல பார்த்து நம்ம பயப்படாம இருந்துக்கலாம். ஏன்னா பயம்தான் மனுஷனை போட்டுரும். சாதாரண நெஞ்சு வலிக்கு Heart அட்டாக்கா அப்படின்னு நினைச்சு பயந்ததுனால இந்த பயம்தான் உடம்புல வந்து ஏகப்பட்ட நோயை உண்டு பண்ணி, இந்த இப்ப பாம்பு கடிச்ச உடனே பயப்படாம இருந்தா அந்த விஷம் வந்து உடம்புக்குள்ள அதிகமா கலக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்றோம்ல, அந்த மாதிரி Heart அட்டாக்கான்னு நினைச்சோம்னாலே இந்த பயத்திலே உயிர் போயிடுது. அந்த மாதிரி அது சாதாரண கேஸ் ட்ரபிளா இருக்கும் அப்படின்னு நினைச்சு உண்மையிலேயே Heart Attack வந்தா கூட சாதாரண கேஸ் ட்ரபிளா தான் இருக்கும்னு நினைச்சு சாதாரணமா இருந்து பாருங்க, உயிர் போகிறதுக்கு வாய்ப்பு கம்மி அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். நைட் நேரம் தண்ணி குடிக்கிறோம். குடிக்கிற தண்ணிக்குள்ள பல்லி விழுந்துருச்சுன்னு வச்சுக்குவோம். அதை தெரியாம குடிச்சிடும். பல்லி விழுந்த தண்ணியை குடிச்சோமே பாய்சன் ஆயிடுச்சேன்னு சொல்லி பயந்தோம்னா உடனே வாமிட்டு அந்த கோமட்டெல்லாம் வந்துடும். சரிங்களா? அப்பத்தான் வந்து நம்ம உடம்பு வந்து ரொம்ப வேகமா அந்த ரத்தங்கள்லாம் ஓட ஆரம்பிச்சு அதுவே வந்து நமக்கு ஒரு வியாதியை கொடுத்துரும். ஆனா ஆக்சுவலா வந்து அப்படியெல்லாம் நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, சாதாரணமா இருந்துக்கலாம். சரி, இப்போ வந்து Heart அட்டாக்னா எப்படி எடுத்துக்கிறது அப்படின்னா, பாவத்துல என்ன சொல்றோம்னா, இந்த இது கால புருஷனுக்கு இது லக்னமா போட்டிருக்கிறாங்க. Heart Attack பாவம்னா எந்த பாவம் தெரியுமா உங்களுக்கு? ஒரு சில ஜோதிடர்கள் 4ஆம் பாவம் அப்படின்னு சொல்லுவாங்க, ஒரு சில ஜோதிடர்கள் 5ஆம் பாவம் சொல்லுவாங்க. சரியா? ஒரு சில ஜோதிடர்கள் 4 இது 5ன்னு சொல்லுவாங்க. 4ஆம் இடம் மார்பகம், நெஞ்சு, நெஞ்சு வலி வந்தாலே Heart Attack வந்துருச்சுங்கிற ஒரு பயம் வந்துடும். 5ஆம் பாவம்னா சூரியனுடைய வீடு, சூரியன்னா இதய துடிப்பு, ஆண்பாக்காரகன். அப்ப 5ஆம் இடத்துலதான்ப்பா Heart அட்டாக்னு சொல்றது ஒருத்தர், 4ஆம் இடத்துல இருக்குன்னு சொல்றது ஒருத்தர். எதுக்கு இந்த இது? நான் என்ன சொல்றேன், ரெண்டுமே சம்மந்தப்படும். ஒரு மனுஷனுக்கு உண்மையிலே Heart Attack வருதுன்னா 4ஆம் பாவமும் சம்மந்தப்படும், 5ஆம் பாவமும் சம்மந்தப்படும். சூரியனும் சம்மந்தப்படுவார், சந்திரனும் சம்மந்தப்படுவார் அப்படிங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கணும். சரி, அது Heart Attack தானா அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ற மாதிரி ஒரு சில இது இருக்கு. சனி நோய்க்கு காரகம் அல்லது ஆயுளுக்கு காரகம், அவர் சம்மந்தப்படும் போது இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி போகலாம்.
ம்.
ராகு கேதுக்கள் இவங்களோட சம்மந்தப்படும் போது, இந்த சூரிய சந்திரங்களோட சம்மந்தப்படும் போது உண்மையிலேயே அது வந்து உயிராபத்தா கூட இருக்கலாம், அது கண்டமா கூட மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த ராகு கேதுக்களை சனியை சம்மந்தப்படாத போது அது எதுக்கு நம்ம Heart அட்டாக்னு நினைக்கிறோம்? தேவையே இல்லைல்ல. அப்படி Heart அட்டாக்கே வந்தாலும் கூட 1க்கு 3 அட்டாக் வரைக்கும் சொல்றாங்க, நம்ம வைக்கிறாங்களே ஸ்டண்ட் மாதிரி நம்மளாம் வைக்கிறாங்க, நம்ம சொல்றாங்க, மருத்துவத்துல படிச்சவங்க சொல்றாங்க. அப்போ மொதல் அட்டாக்ல தப்பிச்சு, ரெண்டாவது அட்டாக்ல தப்பிச்சு, மூணாவது அட்டாக்லயும் தப்பிக்கிற ஆளுக்கெல்லாம் இருக்கிறாங்க. ஆனா மொதல் அட்டாக்ல இறந்து போறவங்களும் இருக்கிறாங்க. அதை நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னா, நம்ம தசாநாதன் இருக்கிறத லக்னமா யூஸ் பண்றோம். அப்ப அந்த லக்னாதிபதி ரொம்ப பலவீனமா அடி வாங்கி இருந்தால் மட்டும்தான், நீசம் பெற்றிருந்தால், நீசம் பெற்றவன் வீட்டில் அந்த லக்னாதிபதி இருந்தால் இவருக்கு அந்த திசையில மரணம், அதுவும் Heart Attack மூலியமாகவே மரணம் அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணலாம். லக்னாதிபதி பலமா தான் இருக்காரு அப்படின்னா Heart Attack வரலாம், ஆனா உயிர் போகாது. யாருக்கு Heart Attack வரும் வராதுங்கிறத வச்சு கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம்ல.
ம்.
பலவீனம் ஆக ஆக Heart அட்டாக்லாம் கிடையாது, சாதாரண நெஞ்சு வலி தான், சாதாரண ஒரு கேஸ் ட்ரபிள் தான், இல்லைன்னா ஒரு நரம்பு நரம்பு ஏதாவது சுருண்டு இருக்கும், அப்படி குனிஞ்சு நிமிரும் போது கொஞ்சம் அதிகமாக லோடு கொடுத்துருப்போம், அப்போ நரம்பு நரம்பு சுருண்டு இருக்கும், அப்போ நரம்பு இது பண்ணதுனால ஒரு வலி மாதிரி இருந்திருக்கலாம், மூச்சு விடும்போது ஏதோ மூச்சு குத்து மாதிரி பிடிச்சிருச்சு, அதனால ஒரு வலியா இருந்திருக்கலாம். அப்ப சாதாரண நெஞ்சு வலிக்கெல்லாம் உடனே ஹாஸ்பிட்டலுக்கு போனீங்கன்னா நம்ம தலையில பில்லை கட்டிடுவாங்க, டின்னு கட்டிக்குவாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். சரியா? முடிச்சுக்கலாமா?
ம்.
ஏன்னா இன்னைக்கு வைத்தறிச்சலா இருக்கு சார். இன்சூரன்ஸ் போட சொல்றாங்க சார், ஹெல்த் இன்சூரன்ஸ் போடுங்க அப்படிங்கிறாங்க. எவ்வளோயா அப்படின்னா வருஷத்துக்கு 20,000. அவன் பாவம் வாங்குற சம்பளமே 20,000 தான் வாங்குவான். மாசம் 20,000 ரூபாய் சம்பளத்துல நிக்கிறவன ஒரு வருஷத்துக்குரிய, ஒரு வருஷத்துக்கு ஒரு மாச சம்பளத்தை கட்டணும்னு சொல்றாங்க. ஒரு மாச சம்பளத்தை கொடுத்துட்டு அவங்க கஞ்சி எப்படி குடிப்பான்? அந்த குடும்பத்தை எப்படி காப்பாத்துவான்? யோசிக்கணும்ல. ஒரு வருஷ சம்பளம், அதை ஒரு மாச சம்பளத்தை கட்டிட்டேன், கட்ட சொல்லிட்டேன்.
ஹாஸ்பிட்டல்ல போய் படுத்துடுறோம். அவனும் பாக்குறான். அதை கிளைம் பண்றதுக்குள்ள இவன் பாவம் உடம்பு சரியில்லாதடா போய் லோ லோ லோன்னு அலைஞ்சு அவனை பார்த்து இவனை பார்த்து அதை கிளைம் பண்றதுக்குள்ள போதும் போதும் ஆயிருது. இவங்க கிட்ட இன்சூரன்ஸ் போட்டதும் போதும், கிளைம் பண்றதுக்கு நாயா அலைஞ்சது போதும், ஒண்ணு வேணாம் செத்தா செத்து போகணும்னா இன்சூரன்ஸே போடுறதில்ல. சரியா? நானும் இன்சூரன்ஸே போடல. அப்படி போயிட்டு இருக்கு. என்ன விட்டுறது நிலவரம் பார்ப்போம்.
இப்பதான் கவர்மெண்ட் இதே இருக்கே சார்.
இல்ல மேடம், இருந்தா
மோடியே 5 லேக்ஸ் குடுத்துருக்காங்க. இதுவும் 5 லேக்ஸ் குடுத்துருக்காங்க. இருக்கு. சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் இருக்கு, ஸ்டேட் கவர்மெண்ட்டும் இருக்கு. ஒரு பக்கம் இன்சூரன்ஸ் வந்து நல்ல பெனிஃபிட் தான் சார்.
இருக்கு பெனிஃபிட் தான் மேடம், இல்லைன்னு சொல்லல, இல்லைன்னு சொல்லல. ஆனால் அதுக்கும் பொதுமக்களை போட்டு கஷ்டப்படுத்துறாங்கன்னு சொல்றேன்.
ஆமா. அது உண்டுதான்.
பொதுமக்களை போட்டு கஷ்டப்படுத்துறாங்க. நான் அவன் வாங்குற சம்பளம் கம்மியில கவர்மெண்ட்ல ஒரு 5 லட்ச ரூபா அவங்களுக்கு வந்து இன்சூரன்ஸ் கொடுத்தாலும் கூட, கிளைம் கொடுத்தாலும் கூட, அவன் வாங்குற சம்பளம், அவன் ஒரு படிப்பறிவு இல்லாதவன், கொஞ்சம் அலையணும் திரியணும், யாரை பார்க்கணும் செய்யணுங்கிறதெல்லாம் இருக்குல்ல, அவனால முடியணும்ல, அதை பார்க்கணும்ல. இதுவே பிரைவேட்னா இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா அவனே வந்து கிளைம் பண்ணி கொடுப்பான்.
சார் சில
சரியா? ஆனாலும் நம்ம கையில இருந்து
பிரைவேட்லயே சில ஹாஸ்பிட்டல் தான் ட்ரஸ்ட் மூலமா அந்த மாதிரி இப்ப நல்லபடியா பண்றாங்க சார். சில பேர் கார்ப்பரேட் ஹாஸ்பிட்டல் போயிட்டீங்கன்னா, இப்ப என் ஹஸ்பண்டுக்குலாம் ரூ. 28,00,000 செலவு பண்ணேன் சார். பிரெயின்ல வந்து அவருக்கு இது ஸ்ட்ரோக் வந்துருச்சு. அப்புறே அந்த நரம்பு வந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா வீங்கி அப்படியே பிரெயினே வெடிச்சிரும். இம்மீடியட்டா 2 ஹவர்ஸ்ல நம்ம ஆப்ரேஷன் பண்ணணும். அங்கே ஃபுல் அண்ட் ஃபுல் 15 நாள், 18 நாள் ஐசியூலயே வச்சிருந்தாங்க. ஐசியூல ஒரு நாளைக்கு 75,000 sir bill. Room rent, medicine எல்லாமே சேர்த்து. செமையா தீட்டுனாங்க. ஏதோ அப்படி பண்ணியும் 3 மாசம் வரை தான் அவர் உசுரோட இருந்தாரு. எல்லாமே பெட்டுல. அவர கிடைக்கவே இல்ல அப்புறம். சோ அந்த மாதிரி அப்படியே தீட்டிறாங்க.
அதுதான் மேடம் சொல்றேன். அதுதான் சொல்றேன் மேடம். இப்ப கன்ஃபார்ம் பண்ணிட்டோம்னா அந்த 28 லட்ச ரூபாய் மிச்சம். சரியா? இருக்கிற வரைக்கும் வீட்டுல பக்கத்துல இருக்கட்டும், நம்மளால முடிஞ்சதா நல்லது நல்லதை ஆக்கி போடுவோம், செய்வோம், பார்த்துக்குவோம், கூடவே இருந்து பார்த்துக்குவோம் அப்படின்னா அந்த 28 லட்ச ரூபாய் மிச்சம். உங்க பையனுக்காய் ஃபியூச்சருக்கு யூஸா இருக்கும்ல, அதை வச்சு தெரிஞ்சுக்கலாம்ல, அதை தெரிஞ்சுக்கலாம்ல ஜாதகத்தை பார்த்து.
உண்மையிலேயே சார்.
நம்ம ஜாதகம் நம்ம எதுக்காக படிக்கிறோம்? இதுக்காக தானே படிக்கிறோம் இல்லையா? இது ஒண்ணு. அப்ப Heart Attack உண்மையிலே Heart அட்டாக்கா இல்லையாங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு தானே இதை பத்தி தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா? அதுக்கு தான். இப்ப உங்கள்கிட்ட இருக்குது, நீங்க போய் செலவு பண்ணிட்டீங்க. இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்க? அல்லது உங்களுக்கு யாரோ உதவி பண்ணிட்டாங்க, உங்களுக்கு யாரோ ஒரு ஆள் உதவி பண்ணிட்டாங்க, அதனால நீங்க தப்பிச்சுக்கிட்டீங்க.
கஷ்டம் தான்.
இல்லாதவங்க ஜிஹெச்ல தான் போய் விழுகணும். பார்ப்பாங்க, யாராவது ஒரு பெரிய ஆளோட வந்து ஒரு சப்போர்ட்டிங் இருந்தா பார்த்துருவாங்க.
சிபாரிசு இருக்கணும்.
இல்லைன்னா பார்க்க தெரியும் போ அப்படின்றவாங்க, நம்மளை போட்டு இழுத்து அடிச்சிருவாங்க. கவர்மெண்ட் அப்படி இருக்குது நிலவரம்.
அப்ப அந்த ஏழைகள்லாம் என்ன பண்ணுவாங்க?
அப்படிதான் இருக்கு.
ஏழைகள்லாம் என்ன பண்ணுவாங்க? அப்ப இன்சூரன்ஸ்காரனுக்கு இது பண்ணோம்னா, பிரைவேட் இன்சூரன்ஸ்னா சொன்ன உடனே கிளைம் பண்ணி கொடுப்பானா, பண்ணி கொடுப்பான், கொஞ்சம் சீக்கிரமா பண்ணி கொடுப்பான். ஆனா அதுக்கு முன்னாடியே கையில இருந்து இத்தனை லட்ச ரூபா நம்ம கட்டி நம்ம பார்த்துட்டு அது பிறகுதான் நம்ம கிளைம் பண்ண முடியும். ஏன் Heart Attack போறீங்க? ஒரு விபத்துக்கு எடுத்துக்கோங்க, சரியா? விபத்துக்கு எடுத்துக்கோங்க.
ஆமா.
மோட்டார் இன்சூரன்ஸ் போட்டிருக்கிறோம். டூ வீலர்ல போகும்போது அடிபட்டால் இத்தனை லட்ச ரூபா கிளைம் ஆகுங்கிற ஒரு சின்னதா ஒரு இன்சூரன்ஸ் போட்டிருக்கிறோம்.
ம்.
அதுவுமே விபத்து நடந்து ஜாயிண்ட் போட்டு ஆப்ரேஷன் பண்ணி நடக்கும்போது அங்க 2 மாசம் 3 மாசத்துக்கு அப்புறம் தான் அந்த காசு கிளைம் ஆகும். அப்ப அந்த காசு அது வரைக்கும் எவன்கிட்ட இருக்கு காசு? அது வரைக்கும் எங்க இருக்கு காசு? விபத்து நடந்துச்சுன்னு ஒரு எஸ்எம்எஸ் போட்டா அவங்க உடனே வந்து இப்போ கிளைம் பண்ணணும்.
அது
ஆனா நாம கையில இருந்து போடணுமா, கடன் வாங்கி போடணுமா, வட்டி ஈட்டி கட்டணுமா, எல்லாம் சரி பண்ணணுமா, அப்புறமேட்டு அதை உண்மையான வந்து செக்அப் பண்ணி பார்த்துட்டு அவன் நமக்கு கிளைம் கொடுப்பான். இதுக்கு எதுக்கு போடணும்?
இது இதுல வேற நெறைய இது இருக்கு சார்.
அப்படிலாம் இருக்கு.
எஃப்ஐஆர் இருக்கணும். அதுல எந்த இடத்துல வந்துச்சு, நாங்க கேமராவ செக் பண்ணுவோம். அநியாயத்துக்கு பண்ணுவாங்க சார்.
அதனாலதான் சொல்றேன், இது காலம் எதை நோக்கி போயிட்டு இருக்குது, எப்படி போயிட்டு இருக்குன்னு தெரியல.
ம். ம்.
சரி, ஓகே, பார்ப்போம்.
ம்.
அப்படி நல்லா இருந்துச்சுல Heart Attack சம்மந்தப்பட்ட எடுத்தது, அதே விபத்துக்கும் எடுத்துக்கலாம், பார்த்துக்குங்க. இதே மாதிரி விபத்துக்கு எடுத்துக்கலாம்.
Yes sir.
இந்த இடத்துல Heart Attack சூரியன் சந்திரன் எடுத்தோம் இல்லையா, அது மாதிரி விபத்துக்கு செவ்வாய் ராகு சனி எடுத்துக்கோங்க போதும். செவ்வாய் ராகு தான் விபத்துக்கு காரணமா இருக்கும். சரியா? விபத்துக்கு காரணம் செவ்வாய் ராகுவா இருக்கும், கூட சனி சம்மந்தப்பட்டிருப்பார். அவ்வளவுதான். முடிச்சுக்கலாமா?
சரி.
Okay sir. Thank you sir.
Okay sir.
Thank you sir. அனைவருக்கும் வணக்கம்.
okay.
Thank you sir.
நன்றி, நன்றி.